இந்து நாளிதழ் பொது அறிவு வினா விடை பார்ப்போம். ஒரு உணவு மேசையின் அடக்க விலை ரூபாய் எண் எட்டாயிரத்தி நானூறு. இம்மேசையை பத்து மாத தவணைகளில் பெற நினைக்கிறார். அவரது மாத தவணை ரூபாய் எண்ணூற்றி எழுபத்தைந்து எனில் வட்டி வீதம் என்ன?
இப்போ இது வந்து சாதாரண தனி வட்டி கணக்கு தான். அடக்க விலை வந்து எட்டாயிரத்தி நானூறு. இப்போ இதை வந்து பத்து மாத தவணைகளில் வந்து பெற நினைக்கிறாரு. அதாவது இஎம்ஐயில் வந்து அவர் பெற நினைக்கிறாரு. இஎம்ஐயில் கட்டினா மாஸ் மாதத்துக்கு எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கட்டுறாரு. அப்போ பத்து மாதத்துக்கு எவ்வளோ வரும்? எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரும். இப்போது இந்த எட்டாயிரத்தி நானூறை வந்து பின்னு வச்சுக்கணும். இது எப்படி சால்வ் பண்ணலான்னா S I equal to simple interest P N R by hundred. இப்போ இங்கே பி வந்து எட்டாயிரத்தி நானூறுன்னு வச்சுக்கிறோம். என் வந்து மாதத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ பத்து மாதம் பத்து மாதம் இதை நம்ம எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா பத்து பை பன்னெண்டுன்னு வச்சுக்கணும். நமக்கு இப்போ வந்து வருஷத்தில் கொடுத்தாங்கன்னா இங்கே சேம் என்ன நம்பர் இருக்கோ அதே கொடுத்துக்கலாம். மாதத்தில் கொடுத்துருக்கனால இங்கே வந்து பத்து பை பன்னெண்டுன்னு கொடுத்துருக்கோம். இப்போது ஆர் ஆர் தான் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து இப்போ நம்ம நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நமக்கு வந்து எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இஎம்ஐயில் கட்டினா எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வருது. அடக்க விலை எட்டாயிரத்தி நானூறு. அப்போ நம்ம வட்டி வீதம், அப்போ மொத்த வட்டி வந்து நம்ம எவ்வளோ கட்டுறோம்? எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மைனஸ் எட்டாயிரத்தி நானூறு ஈக்குவல் டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து வட்டி தொகை வந்து கட்டுறோம். அப்போது எஸ்ஐ வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா வச்சுக்கணும். இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது ஆர் தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இந்த ஃபார்முலாலாம் அப்ளை பண்ணுவோம். இப்போ நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது அதை இங்கே போட்டுருவோம். எட்டாயிரத்தி நானூறு இன்ட்டு எண்ணுக்கு பதிலாக பத்து பை பன்னெண்டு இன்ட்டு ஆர் நமக்கு தெரியாது, பை ஹண்ட்ரடு பை ஹண்ட்ரட் போட்டுக்கிறோம். இப்போ இதை சால்வ் பண்ணலாம். செவன் ஹண்ட்ரட் வரும். இந்த ஜீரோ இதுவும் கேன்சல் ஆயிரும். அப்போது seventy R equal to three fifty. அப்போது R equal to three fifty divided by seventy cancel பண்ணோம்னா ஃபைவ். ஆர் வந்து நமக்கு ஃபைவ் பர்சன்ட், வட்டி வீதம் வந்து அஞ்சு பர்சன்ட்டு.
Answer option B. ஒன்பது x minus y minus two equal to zero, two x plus y minus nine equal to zero என்ற நேர்கோடுகள் வெட்டும் புள்ளி காண்க.
ஒன்பது x minus y minus two equal to zero, two x plus y minus nine equal to zero என்ற நேர்கோடுகள் வெட்டும் புள்ளி காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நேர்கோடுகள் வெட்டும் புள்ளி அப்படின்னாலே நம்மள்ட்ட வந்து எக்ஸு ஒய் தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது ஒருபடி சமன்பாடு. அப்போது எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒன்பது x minus y minus two equal to zero, two x plus y minus nine equal to zero. இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒன்பது x minus y equal to இந்த மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் ப்ளஸ் டூ ஆயிரும். அப்போ இது அதே மாதிரி two x plus y equal to இந்த மைனஸ் நைன் இந்த சைடு வந்துச்சுன்னா ப்ளஸ் நைன் ஆயிரும். இப்போது இதை வந்து சிம்பிள் வந்து இங்கே மாறி இருக்குது, மைனஸ் ஒய் ப்ளஸ் ஒய் இருக்குது. அப்போது இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போது ஒன்பது எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸு பதினோரு எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு ப்ளஸ் ஒன்பது பதினொன்று. இப்போ இதுலேருந்து எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிப்போம். எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று பை பதினொன்று கேன்சல் பண்ணோம்னா ஒன் வரும். எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று. இப்போ இதை இந்த சமன்பாடில் வந்து அப்ளை பண்ணுவோம். ஒன்பது எக்ஸுக்கு பதிலாக ஒன்று மைனஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு. அப்போது ஒன்பது மைனஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு. அப்போது மைனஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு மைனஸ் ஒன்பது. அப்போ மைனஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு மைனஸ் ஒன்பது மைனஸ் ஏழு. இந்த மைனஸ் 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 கேன்சல் ஆயிரும். அப்போ ஒய் ஈக்குவல் டு ஏழு. அப்போது எக்ஸ் வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ஒன்று கிடச்சிருக்கு. ஒய் வந்து ஏழு கிடச்சிருக்கு. அப்போது ஆன்சர் ஆப்ஷன் சி தான் correct answer.
Answer option C ஒன்று கமா ஏழு. படத்தில் angle of B is to angle of C equal to ரெண்டு is to மூணு எனில் ஆங்கிள் ஆஃப் பி காண்க.
இந்த படத்தில் angle of B is to angle of C வந்து டூ is to three எனில் ஆங்கிள் ஆஃப் பி காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முக்கோணத்தோட மொத்த கோண மதிப்பு எவ்வளோ? நூற்றி எண்பது டிகிரி. அது மாதிரி ஒரு நேர்கோட்டோட கோண மதிப்பு அதுவும் வந்து நூற்றி எண்பது டிகிரி. அப்போது ஏ முக்கோணம் A plus B plus C வந்து மு நூற்றி எண்பது டிகிரி இருக்கணும். இப்போ நமக்கு வந்து ஆங்கிள் ஆஃப் பியை வந்து டூ எக்ஸ்னு வச்சுக்குவோம், ஆங்கிள் ஆஃப் சியை வந்து த்ரீ எக்ஸ்னு வச்சுக்குவோம். இப்போது இப்போது வந்து A plus B plus C நமக்கு நூற்றி எண்பது டிகிரி வந்திருக்கணும். இப்போ நமக்கு ஆங்கிள் ஆஃப் பி வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ஏ வந்து நம்ம வந்து ஒரு கோட்டு துண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதோட மொத்த கோண மதிப்பு நூற்றி எண்பது டிகிரி வரணும். இங்கே நூற்றி முப்பது டிகிரி இருக்குது. அப்போது நூற்றி எண்பது மைனஸ் நூற்றி முப்பது அப்போது ஐம்பது டிகிரி. அப்போது ஏயோட மதிப்பு ஐம்பது டிகிரி. ஐம்பது degree plus B angle of B வந்து டூ எக்ஸு ப்ளஸ் சியோட மதிப்பு இங்கே three x equal to one eighty degree. இப்போது ஐம்பது degree plus five x equal to நூற்றி எண்பது degree. Five x equal to நூற்றி எண்பது மைனஸ் ஃபிஃப்டி டிகிரி. அஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு x equal to one thirty. அப்போ x equal to one thirty divided by five equal to twenty six. அப்போ எக்ஸோட மதிப்பு இருபத்தி ஆறு. இப்போ இதை வந்து நம்ம இங்கே அப்ளை பண்ணுவோம். அப்போ ஆங்கிள் ஆஃப் பி தான் கேட்டிருக்காங்க. அப்போ டூ இன்ட்டு எக்ஸோட மதிப்பு இருபத்தி ஆறு. அப்போ நமக்கு கிடைக்கிறது ஐம்பத்தி ரெண்டு. அப்போ இதான் வந்து ஐம்பத்தி ரெண்டு தான் correct answer.
Answer option B ஐம்பத்தி ரெண்டு degree. X plus m into x plus n equal to x squared plus ஆறு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு எனில் எம் ஸ்கொயர்டு ப்ளஸ் என் ஸ்கொயர்டின் மதிப்பானது.
X plus m x plus n equal to x square plus ஆறு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு எனில் எம் ஸ்கொயர் ப்ளஸ் என் ஸ்கொயர்டின் மதிப்பு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி x plus m x plus n கொடுத்து இங்கே மதிப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம வந்து காரணி கண்டுபிடிக்கணும். எக்ஸ் ஸ்கொயர்டு ப்ளஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு இது காரணி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ரெண்டு எண்களை பெருக்கும்போது அஞ்சு வரணும், ரெண்டு எண்களை கூட்டும்போது ஆறு வரணும் நமக்கு. அது எந்த எந்த எண்கள்னால் ஒன்று இன்ட்டு அஞ்சு நம்ம பெருக்கினோம்னா அஞ்சு வரும், ஒன்று ப்ளஸ் அஞ்சு ஆறு வரும். அப்போது ஒன்றையும் அஞ்சையும் வந்து நம்ம காரணிகளாக எடுத்துக்கலாம். அப்போ அது வந்து இங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் எம்முக்கு பதிலாக ஒன்று, எக்ஸ் ப்ளஸ் என்னுக்கு பதிலாக அஞ்சு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்போது எம்மை வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கிறோம். அப்போது ஒன் ஸ்கொயர்டு, என்னை வந்து அஞ்சுன்னு எடுத்துக்கிறோம். அஞ்சு ஸ்கொயர்டு ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயர்டு இருபத்தி அஞ்சு ஈக்குவல் டு இருபத்தி ஆறு தான் வந்து ஆன்சர்.
ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு. சரியான விடையை எழுதுக. இரண்டு எண்களின் வித்தியாசம் ஐந்து, அவற்றின் பெருக்கல் பலன் முந்நூற்றி முப்பத்தி ஆறு. அந்த இரண்டு எண்களின் கூடுதல்.
இரண்டு எண்களின் வித்தியாசம் ஐந்து, அவற்றின் பெருக்கல் பலன் முந்நூற்றி முப்பத்தி ஆறு. அந்த எண்களின் கூடுதல் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன செய்யணும்னா பெருக்கல் பலன் முந்நூற்றி முப்பத்தி ஆறு கொடுத்துட்டாங்க. அப்போ இரண்டு எண்களின் வித்தியாசம்னா x minus y equal to அஞ்சு. அப்போ பெருக்கல் பலன் முந்நூற்றி முப்பத்தி ஆறு. அப்போது இது எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறுக்கு வந்து நம்ம எல்சிஎம் எடுப்போம். எல்சிஎம் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா one one two three into two into eight into seven equal to three thirty six. அப்போது எந்த இரண்டு எண்களை வந்து நமக்கு வந்து பெருக்கி நம்ம மைனஸ் பண்ணும்போது அஞ்சு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது மூணு ஏழையும் பெருக்கினோம்னா இருபத்தி ஒன்று வரும், ரெண்டையும் எட்டையும் பெருக்கினோம்னா பதினாறு வரும். இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம வந்து சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆன்சர் அஞ்சு கிடைக்கும். அப்போது இது ரெண்டையும் வந்து எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ இரண்டு எண்களின் வித்தியாசம் வந்து அஞ்சு. அப்போ இருபத்தி ஒன்று மைனஸ் பதினாறு நமக்கு அஞ்சு கிடைக்குது. அப்போது அந்த எண்களின் கூடுதலுக்கு இருபத்தி ஒன்று ப்ளஸ் பதினாறு ஆன்சர் முப்பத்தி ஏழு.
ஆன்சர் ஆப்ஷன் சி முப்பத்தி ஏழு.
இப்போ இது எப்படி வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு பாக்ஸையும் தனித்தனி பாக்ஸாக வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த த்ரீயை வந்து த்ரீ க்யூப் பண்ணியிருக்காங்க, டூவை வந்து டூ க்யூ டூ க்யூப் பண்ணியிருக்காங்க. த்ரீ க்யூப் என்னது? Three into three into three twenty seven plus இந்த டூ என்னது? டூ க்யூப் என்னது? Two into two into two eight. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு தேர்ட்டி ஃபைவ் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே வந்து டூ க்யூப் வந்து eight eight plus one cube வந்து ஒன்று ஈக்குவல் டு நமக்கு நைன் கிடச்சிரும். அப்போ அதே மாதிரி இங்கே பார்த்தோம் அப்படின்னா த்ரீ க்யூப் வந்து நமக்கு twenty seven plus four cube வந்து four into four into four sixty four. ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நைன்ட்டி ஒன் கிடச்சிரும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அஞ்சு க்யூபு ப்ளஸ்ஸு நாலு க்யூபு. அஞ்சு க்யூப்னா என்னது? அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு இன்ட்டு அஞ்சு நூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு, நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு அறுபத்தி நாலு. அப்போது நூற்றி இருபத்தஞ்சு ப்ளஸ் அறுபத்தி நாலு வந்து என்ன கிடைக்கும் நமக்கு? நூற்றி எண்பத்தி ஒன்பது கிடைக்கும். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி நூற்றி எண்பத்தி ஒன்பது. ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொம்போது நாட்களுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் தனி வட்டி காண்க.
ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொம்போது நாட்களுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் இனி தனி வட்டி காண்கன்னு கேட்டிருக்காங்க. தனி வட்டிக்கு ஃபார்முலா என்னது? S I equal to P N R by hundred. இங்கே பி வந்து நமக்கு சிக்ஸ் செவன் ஃபைவ் ஜீரோ, என்னங்கிறது நாட்களில் கொடுத்துருக்காங்க. அதனால் இரநூத்தி பத்தொம்போது டிவைடட் பை முந்நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கணும். ஆர் வந்து பத்து. இப்போ இதை ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுவோம். Six seven five zero into N வந்து இரநூத்தி பத்தொம்போது பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு இன்ட்டு பத்து பை நூறு. இப்போ இதை கேன்சல் பண்ணுவோம். ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு. இப்போது நூற்றி முப்பத்தஞ்சு இன்ட்டு மூணு இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் நானூற்றி அஞ்சு கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் correct answer.
Answer option C நானூற்றி அஞ்சு. மூன்று எண்களின் விகிதம் மூணு is to நாலு is to அஞ்சு. அவ்வெண்களின் மீசிம ரெண்டாயிரத்தி நானூறு எனில் அவ்வெண்களின் மீப்போவ.
மூன்று எண்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து எல்சிஎம் கண்டுபிடிச்சிடலாம். இங்கே வந்து ஆனால் நமக்கு வந்து விகிதம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த எண்களை வந்து நம்ம three x four x five x அப்படி வச்சுக்கிருவோம்.
இப்போ இந்த மூன்று எண்களில் வந்து காமன் மல்டிபிள் ஃபேக்டர் வந்து நமக்கு வந்து எக்ஸ் தான் வந்து காமன் ஃபேக்டர். இப்போ இந்த எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதுதான் வந்து நமக்கு ஹெச்சிஎஃப். இப்போ நம்ம இந்த எக்ஸை வந்து காமனாக வச்சுக்கிட்டு இந்த மீதி மூணு நம்பரை வந்து மல்டிப்ளை பண்ணுவோம். Three into four twelve, twelve into five sixty, sixty x equal to two thousand four hundred. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி நானூறு டிவைடட் பை அறுபது கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நாற்பது, எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பது. இதான் வந்து நமக்கு ஹெச்சிஎஃப்.
Answer option A. கூட்டாண்மை பதிவு. ஆன்சர் ஆப்ஷன் பி விருப்பத்தின் பேரில். இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம். Answer option D Visakhapatnam. குரானின்படி மாம்லுக் என்பதன் அர்த்தம். ஆன்சர் அடிமை. பொறுத்துக. முதல்நிலை தொழில் சிவப்பு கழுத்துப்பட்டை தொழிலாளர். இரண்டாம் நிலை தொழில் நீல கழுத்துப்பட்டை தொழிலாளர். மூன்றாம் நிலை தொழில் வெளிர் சிவப்பு கழுத்துப்பட்டை தொழிலாளர். நான்காம் நிலை தொழில் வெள்ளை கழுத்துப்பட்டை தொழிலாளர். மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் பிரகத்ரதன். சரியான விடையை பொறுத்துக. மொஹஞ்சதாரோ சிந்து, காளிபங்கன் ராஜஸ்தான், லோத்தல் குஜராத், ஹரப்பா பஞ்சாப். நீதி சங்கிலி மணி என்ற புதிய நீதி வழங்கும் முறையினை எந்த அரசர் கொண்டு வந்தார்? Answer option A Jahangir. வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தெரிவு செய்க. நெல் உற்பத்தி உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளம். கோதுமை உற்பத்தி பஞ்சாப் மற்றும் ஹரியானா. சணல் உற்பத்தி மேற்கு வங்காளம் மற்றும் அசாம். காபி உற்பத்தி கூர்க் மற்றும் நீலகிரி. விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் கிபி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு.